அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு 7 தேர்வுக்கான பகுதியை நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். டெலகிராம் குரூப்லேயும் பிடிஎஃப்பை ஷேர் பண்ணிட்டேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் பிக்சர் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் படிச்சுட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய வீடியோவில் 44 கேள்வியை பார்க்க போகிறோம். 44 கேள்வியையும் அட்டன் பண்ணுங்கள். கடைசியாக உங்கள் ஸ்கோர் என்னங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லியுமே டெஸ்ட் நடத்திட்டு இருக்கோம். நாளைக்கு தேர்வுக்கான பகுதியை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுவிட்றேன். டெலகிராம் குரூப்லேயும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, அதன் மூலமாக டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஓரெழுத்து ஒரு மொழி. ஃபஸ்ட்டு வினா பாருங்கள், பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழியை கரெக்டாக பொருத்தணும். சரி, விடை பார்க்கலாங்களா? விடை நை அப்படின்னா வருந்து, நெடில் நோ அப்படின்னா இன்பம், குறில் பி அப்படின்னா அழகு, நெடில் பா என்றால் தூய்மை. இங்கே சரிதான் பொருத்தப்பட்டிருக்கு. நை அப்படின்னா வருந்து, நோ அப்படின்னா இன்பம், பி என்றால் அழகு, நெடில் பா அப்படின்னா தூய்மை. அடுத்த கேள்வியை பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக பொருத்தியிருக்காங்க, ஆனால் ஏதோ ஒன்று மட்டும் தப்பாக இருக்குது. அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? நை அப்படின்னா சுருங்கு, கரெக்டு. நெடில் நோ, நோன்னா இன்மை, கரெக்டு. குறில் பானா காற்று, கரெக்டு. நெடில் பானா துக்கம் கிடையாது, தவறு. நோ அப்படின்னா தான் துக்கம், சரிங்களா? நோன்னா தான் துக்கம். அப்போ இதுதான் பொருந்தாத இணை. அடுத்த கேள்வியை பாருங்க, பா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியில் பொருந்தாதது எது? பா அப்படிங்கிறதுக்கு பல அர்த்தம் இருக்குது, அதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? பா அப்படின்னா அழகு, நிழல், தூய்மை அப்படிங்கிறதெல்லாம் வரும். இன்மை வராது. இன்மை எதுக்கு வருங்க? இங்கேயே பார்த்துட்டோம். நீங்கள் இதை வச்சு ஆன்சரை கண்டுபிடிச்சிருக்கலாம். நோ அப்படின்னா தான் இன்மை. ஸோ இதுதான் தவறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழ் அகராதியில் காண்க. வினா பாருங்க, பொருத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கரெக்டாக பொருத்தணும். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸுங்க. நம்ம out source, school book, government material எல்லாத்தையுமே சேர்த்து தான் பார்த்துட்ருக்கோம். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை அசி அப்படின்னா அம்பு, அதுவும் வருங்க. அம்பும் வரும், வால் அப்படிங்கிறது வரும், சரிங்களா? வால் இங்கே வந்துருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக் அங்கே போயிடுச்சு, பார்த்துக்கோங்க. அசின்னா அம்பு, வால், சரிங்களா? அடுத்து அசி பத்திரகம். அசி பத்திரகம் அப்படின்னா கரும்பு. அசி பத்திரகம்னா கரும்பு. அசுகை அப்படின்னா ஐயம்.
அசுவத்தம் அப்படின்னா அரச மரம். திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அசி அப்படின்னா அம்பு வாள் இரண்டு வரும். அசி பத்திரகம் அப்படின்னா கரும்பு, அசுகை அப்படின்னா ஐயம், அசுவத்தம் அப்படின்னா அரச மரம். அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கரெக்டாக பொருத்தணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்க. அசுலம் அப்படின்னா நாய், அஞ்சதி அப்படின்னா காற்று, அஞ்சம் அப்படின்னா அன்னப்பறவை, அஞ்சலிகை அப்படின்னா வௌவால். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அசுலம்னா நாய், அஞ்சதினா காற்று, அஞ்சம் அப்படின்னா அன்னப்பறவை, அஞ்சலிகைனா வௌவால். அடுத்து நான் பார்க்க போகிற தலைப்பு 10th புத்தகத்தில் இருக்கிற கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற பாடம். இந்த பாடத்துலேருந்து கேள்வியை பார்க்க போகிறோம். கேள்வியை பாருங்கள். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் இப்படி சொன்னவர் திருமூலர் சொல்லியிருப்பாருங்க. திருமூலர் திருமந்திரம் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று பாடியவர் யார்? வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று பாடியவர் ஔவையார் தான் பாடியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காற்றை பொறுத்த வரைக்கும் 4 திசையிலேருந்து வீசும். கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு. எந்த பக்கம் இருந்து வீசுனா என்ன பேர் அப்படிங்கிறத கரெக்டாக பொருத்தணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? கிழக்கு பகுதியில் வீசுனா அதுக்கு குணக்குன்னு பேர். மேற்கு பகுதியில் வீசுனா அதுக்கு குடக்கு அப்படின்னு பேர். வடக்கு பகுதியில் வீசுனா வாடை அப்படின்னு பேர். தெற்கு பகுதியில் வீசுனா தென்றல் அப்படின்னு பேர். இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்னும் நூல் என்ன? வண்டொடு புக்க மணவாய் தென்றல் இப்படி சொல்லக்கூடிய நூல். விடை பார்க்கலாங்களா? விடை சிலப்பதிகாரம். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வியை பாருங்க. பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்னும் நூலை எழுதியவர் யார்? பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்னும் நூலை எழுதியவர். விடையை பார்க்கலாங்களா? விடை பலபட்டடை சொக்கநாத புலவர். பலபட்டடை சொக்கநாத புலவர். அடுத்த கேள்வியை பாருங்க. நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பிர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என்று பாடியவர் யார்? இப்படி யார் பாடியிருக்காங்கன்னு கேட்குறாங்க.
சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை பலப்பட்டடை சொக்கநாத புலவர் தான் பாடியிருக்காருங்க. பலப்பட்டடை சொக்கநாத புலவர். அடுத்த கேள்வியை பாருங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிக்கால் வளவ என்று கூறும் நூல் என்ன? கரிகால சோழன் அவரை பற்றி இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு எந்த நூல் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் இந்த பாட்டு புறநானூறு அப்படிங்கிற நூலில் இருக்குதுங்க. புறநானூறு அப்படிங்கிற நூலில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிக்கால் வளவ என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் பாடியிருக்காங்க? புறநானூரில் இருக்குது. கரிகால சோழனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. யார் பாடியிருக்காங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. வெண்ணி குயத்தியார் பாடியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. கிரேக்க அறிஞர் யார் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார்? பருவக்காற்றுடைய பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார்? இதுதான் கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? விடை ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். இவர் தான் பருவக்காற்றுடைய பயனை உலகிற்கு உணர்த்தியிருக்காரு. அடுத்த கேள்வியை பாருங்க. பருவக்காற்றின் உதவியுடன் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. பருவக்காற்றை பயன்படுத்தி நடுக்கடலில் முசிறி துறைமுகத்துக்கு வந்திருக்காங்க, நேராக வந்திருக்காங்க. அந்த பயண முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கிபி 1ஆம் நூற்றாண்டு, கிபி 1, இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. வலிமிகின் வழி இல்லை என்று பாடியவர் யார்? வலிமிகின் வழி இல்லை என்று பாடியவர்? விடை பார்க்கலாங்களா? விடை ஐயூர் முடவனார். இவர் தான் பாடியிருப்பார். எங்கே பாடியிருப்பாங்கன்னா புறநானூரில் பாடியிருப்பாங்க. சரிங்களா? வலிமிகின் வழி இல்லை என்று கூறும் நூல் புறநானூறு, பாடியவர் ஐயூர் முடவனார். அடுத்த கேள்வியை பாருங்க. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை புறநானூரில் பாடியவர் யார்? கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த பாட்டு எங்கே இருக்குன்னா புறநானூரில் இருக்குது. இந்த பாட்டை யார் பாடியிருக்காங்க? விடை பார்க்கலாங்களா? விடை மருதன் இளநாகனார். மருதன் இளநாகனார் பாடியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? விடை பார்க்கலாங்களா? விடை 5ஆம் இடத்தை பெற்றுள்ளது. 5வது இடம். அடுத்த கேள்வியை பாருங்க. இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் எது?
இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில், காற்றாலைனா காற்றாலை மின் உற்பத்தி, சரிங்களா? காற்றாலை மின் உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தாங்க, தமிழ்நாடு. அடுத்த கேள்வியை பாருங்க. உலகிலேயே அதிக அளவு காற்றை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியாவின் இடம் என்ன? உலகிலேயே அதிக அளவு காற்றை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியாவின் இடம் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குதுங்க, இரண்டாவது இடம். அடுத்த கேள்வியை பாருங்க. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணிகளில் எத்தனையாவது இடம் பெறுவது காற்று மாசுபாடாகும்? காற்று மாசுபாடு எத்தனையாவது இடத்தில் இருக்குன்னு கேட்குறாங்க. விடை பார்க்கலாங்களா? விடை ஐந்தாவது இடத்துல இருக்குதுங்க. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் காற்று மாசுபாடு ஐந்தாவது இடத்துல இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. குளிர்பதன பெட்டியிலிருந்து வெளியாகும் ஓசோன் படலத்தை தாக்கும் நச்சுப் பொருள் என்ன? குளிர்பதன பெட்டியிலிருந்து வெளிவருகிறது, ஓசோன் படலத்தை தாக்குகிறது, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை குளோரோஃப்ளோரோ கார்பன், CFCன்னு சொல்லுவாங்க, குளோரோஃப்ளோரோ கார்பன். அடுத்த கேள்வியை பாருங்க. உலக காற்று தினம் என்று கொண்டாடப்படுகிறது? உலக காற்று தினம் என்று கொண்டாடப்படுகிறது? விடையை பார்க்கலாங்களா? விடை ஜூன் 15ங்க. ஜூன் 15 உலக காற்று தினம். அடுத்த கேள்வியை பாருங்க. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எத்தனை ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்? குளோரோஃப்ளோரோ கார்பன், அந்த கார்பனுடைய ஒரு மூலக்கூறு எத்தனை ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும்? விடை பார்க்கலாங்களா? விடை 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். 1 லட்சங்க, 1 லட்சம். அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் மரபு தொடர் அகராதி. சரி, கேள்வியை பாருங்கள். பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. சொல்லையும் அதுக்கான பொருளையும் கரெக்டாக பொருத்தணும். சரி, விடை பார்க்கலாங்களா? பாருங்க, ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல். ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொல் பிறலாதவன். நல்லா பாருங்க, ஒரு சொல் வாசகன்னா சொல் பிறலாதவன். ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா ஒன்றுக்கு மற்றவன், ஒன்றுக்கும் அற்றவன் அர்த்தம், சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா பயனற்றவன். ஒன்று மற்றவன்னா வரிண்யன். இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. தவறான இணையை கண்டறிக.
சொல்லையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவிடுங்க. டெய்லியுமே நம்ம டெஸ்ட் நடத்திக்கிட்டு இருக்கோம், நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் 5 மணிக்கு வீடியோ வந்துடும், சரிங்களா? நாளைக்கு காலையில் கரெக்டாக 5 மணிக்கு வீடியோ வந்துடும். டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தா ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயல்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து தவறு. அடுத்து ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல், இதுவும் மாறி வந்திருக்கு, தவறு. அடுத்து ஒரு வழி பாடுதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுதல், இதுவும் தப்பு. ஓட்டை சாட்டை அப்படின்னா அரை குறையாதல், இதுவும் தப்பு. எல்லாமே தவறான இணைதாங்க, சரிங்களா? திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயலுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒத்து பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல்னு அர்த்தம். ஒரு வழிப்படுதல்னா ஒற்றுமைப்படுதல்னு அர்த்தம். ஓட்டை சாட்டைனா அரை குறையாதல் கிடையாது, பயனற்றதுன்னு வரணும், சரிங்களா? ஓட்டை சாட்டைனா பயனற்றதுன்னு அர்த்தம். சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்து நான் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பில் தமிழ் புத்தகத்தில் சொற்பூங்கா அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அங்கிருந்து கேள்விகளை பார்க்கலாம். சரி, கேள்வியை பாருங்கள். முள்ளம்பன்றியின் பழமையான பெயர் என்ன? முள்ளம்பன்றியின் பழமையான பெயர். விடையை பார்க்கலாங்களா? விடை எய்பன்றின்னு சொல்லுவாங்க. முள்ளம்பன்றியின் பழமையான பெயர் எய்பன்றி. அடுத்த கேள்வியை பாருங்க. ஈ என்பது டேஸ் என்னும் பொருளில் வழங்குதல் வெளிப்படை. ஈ அப்படிங்கிறது டேஸ் என்னும் பொருளில் வழங்குதல் வெளிப்படை. இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபர் டெலிகிராம் குரூப்பில் இருக்காங்க, அவங்க தான் அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து ஈக என்பது கரெக்டு. ஈ என்பது ஈக என்னும் பொருளில் வழங்குதல் வெளிப்படை. அடுத்த கேள்வியை பாருங்க. செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர், விடையை பார்க்கலாங்களா? ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் எனப்படுபவர் ரா இளங்குமரனார். அடுத்த கேள்வியை பாருங்க. நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர். விடையை பார்க்கலாங்களா? விடை இப்படி சொன்னவர் தொல்காப்பியர். தொல்காப்பியர். அடுத்த கேள்வியை பாருங்க. திருச்சிக்கு அருகில் டேஸ் என்ற ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைந்துள்ளன. திருச்சிக்கு அருகில் எந்த ஊரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைந்துள்ளன?
விடையை பார்க்கலாங்களா? விடை அல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் தான் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைஞ்சிருக்கு. யார் அமைச்சிருக்காங்க? ரா இளங்குமரனார் அவர் அமைச்சிருப்பார். அடுத்த கேள்வியை பாருங்க. ரா இளங்குமரனார் தொகுத்த நூலின் பெயர் என்ன? நல்லா கவனிங்க, தொகுத்த நூலுடைய பெயர் தான் கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? விடை தேவநேயம். ரா இளங்குமரனார் தொகுத்த நூலின் பெயர் தேவநேயம். அடுத்து நான் பார்க்க போகிறது கலைச்சொற்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவுட் சோர்ஸுங்க. கேள்வியை பாருங்கள், பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க, சரியாக பொருத்தணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்கள், அக்சலரோகிராம் அப்படின்னா முடுக்க வரைவி, அசலரேஷன் அப்படின்னா விரைவு இயக்கம், அசலரேட்டர் அப்படின்னா விசை முடுக்கி, அசலரேட் அப்படின்னா விரைவுபடுத்து. அடுத்தது நம்ம பழைய சமச்சீர் புத்தகங்க, 8ஆம் வகுப்பில் ஜியு போப் அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த பாடத்தை பார்க்க போகிறோம். கேள்வியை பாருங்கள். ஜியு போப் என்பதன் சரியான விரிவாக்கம் அறிக. ஜியு போப், ஜியு போப்புன்னு சொல்கிறோம், அதனுடைய விரிவாக்கம் என்னங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை George Euglo Pope. George Euglo Pope. அடுத்த கேள்வியை பாருங்க. போப் தனது எத்தனையாவது அகவையில், அகவைனா வயதுங்க, வயதில் தமிழகத்திற்கு சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? போப் தன்னுடைய எத்தனையாவது வயதில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? விடையை பார்க்கலாங்களா? விடை 19வது வயதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். 19 வயது. அடுத்த கேள்வியை பாருங்க. ஜியு போப் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்து சேர எத்தனை மாதங்கள் ஆயின? ஜியு போப் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்து சேர எத்தனை மாதங்கள் ஆயின? விடையை பார்க்கலாங்களா? விடை 8 மாதங்கள் ஆயிருக்கும். 8 மாதங்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. ஜியு போப் தமிழகத்தில் முதன் முதலில் சமய பணி ஆற்றிய இடம் எது? ஜியு போப் தமிழகத்தில் முதன் முதல்ல சமய பணி ஆற்றிய இடம். விடையை பார்க்கலாங்களா? விடை சாந்தோம். அங்கே தான் சமய பணியாற்றியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. ஜியு போப் தஞ்சையில் பணியாற்றிய எத்தனை ஆண்டு காலத்தில் புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்றார்? தஞ்சாவூரில் வேலை பார்த்துருக்காரு. அங்கே எத்தனை வருஷம் வேலை பார்த்தாரு? இதுதான் கேள்வி. அங்கே வேலை பார்க்கும்போது தான் புறநானூரை படிக்க ஆரம்பித்தார், நன்னூலை படிக்க ஆரம்பித்தார். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை தஞ்சாவூரில் 8 ஆண்டுகள் பணிபுரிந்தார். தஞ்சாவூரில் 8 ஆண்டுகள் பணிபுரிந்தார். அடுத்த கேள்வியை பாருங்க. ஜியு போப் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதிய இதழ்கள்.
தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்காங்க. தமிழ் எழுதலை, ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. எந்த நூலில் எழுதுனாங்கன்னு கேட்குறாங்க. விடை பார்க்கலாங்களா? விடை இந்தியன் சஞ்சிகை அப்படிங்கிற பத்திரிகை. இன்னொரு பத்திரிகையும் இருக்கும், இந்தியன் தொல்பொருள் ஆய்வுன்னு ஒரு பத்திரிகை இருக்கும். அந்த பத்திரிகையிலையும் இவர் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு கேள்வி ரிப்பீட்டாக வந்துருச்சோ? இதே கேள்வி தாங்க ரிப்பீட்டாக வந்துருச்சு. ஸோ மன்னித்து கொள்ளுங்கள், இதை விட்டுருங்க. சரிங்களா? சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். ஜியு போப் எத்தனை செய்யுள்களை அறநூல்களிலிருந்து தேர்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்தார்? ஜியு போப் என்ன பண்ணியிருக்காரு, பழைய அறநூல்கள் இருக்கிற முக்கியமான செய்யுள்கள் 600 செய்யுள்களை எடுத்து அதை தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படின்னு ஒரு புத்தகமாக மாற்றிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. ஜியு போப்பு தான் மொழிபெயர்த்திருக்காங்க. எப்போ மொழிபெயர்த்தாங்க? விடையை பார்க்கலாங்களா? 1886 திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. 1886. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. திருக்குறளையும் மொழிபெயர்த்திருக்காரு, திருவாசகத்தையும் மொழிபெயர்த்திருக்காரு. இதற்கான விடை 1900ங்க. சரியாக 1900 திருவாசகத்தை மொழிபெயர்த்திருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைசி கேள்விங்க. ஜியு போப் இறுதி காலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யாத நூல் என்ன? ஜியு போப் இறுதி காலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யாத நூல். விடையை பார்க்கலாங்களா? புறப்பொருள் வெண்பாமாலை மொழிபெயர்த்திருப்பாங்க, புறநானூறு மொழிபெயர்த்திருப்பாங்க, திருவருட்பயன் மொழிபெயர்த்திருப்பாங்க, திருமந்திரம் இதை மொழிபெயர்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் தவறு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட் சிறப்பாக முடிந்தது. 44 கேள்வியை பார்த்துருக்கோம். உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டுக்கான டாப்பிக்கை நான் டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். நேரம் ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் 5 மணிக்கு யூடியூப்பில் வீடியோ வந்துடும், டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.